வியூவர்ஸ் அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா மண்ணச்சநல்லூர், திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர்லேருந்து துறையூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர்லேயே ரொம்ப அற்புதமான இந்த வீடு உங்களுக்கு விற்பனைக்கு இருக்குங்க. சரிங்களா? இது வந்து ஆயிரத்தி இரநூறு சதுரடிக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடியில் மிக அற்புதமான புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இங்கே பார்த்தோம்னா இந்த வீட்டுக்கு இந்த பக்கமும் இந்த வீட்டுக்கு அந்த பக்கமும் மூணு அடி கேப் விட்டுருக்காங்க. சரிங்களா? வீட்டுக்கு பின்னாடியும் வீட்டுக்கு முன்னாடியும் இடம் கிடையாது. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்கள், இந்த எட்ஜோட முடிஞ்சது நமக்கு. ஓகேங்களா? கார் வந்து ஒரு சின்ன கார் நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து டூ வீலரு ஒரு ஒரு அஞ்சாறு டூ வீலரு பார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? காற்று அதிகமாக அதிகமாக அடிக்கிறதுனால நான் பேசுகிறது கொஞ்சம் உங்களுக்கு கிளியராக புரியாமல் இருக்கலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் லைட்டும் ரொம்ப அழகான முன்னாடி லைட்டு வந்து கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. சரிங்களா? போர்ட்டிகோவில் நிற்கிறோம் நம்ம. சரிங்களா? மேலே ஏறிட்டோம், போர்ட்டிகோவில் நிற்கிறோம். கார் சின்ன கார் நிப்பாட்ட முடியுமான்னு தெரியல. பைக்குனாக்க ஒரு மூணு பைக்கு நாலு பைக்கு தாராளமாக நிப்பாட்டலாம். இதை வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய எலிவேஷன் உங்களுக்கு. ஓகேங்களா? அங்கே வெளியே சுவிட்சஸ் பார்த்தோம்னா நல்ல ஒரு எல்லாமே நல்லா பிராண்டடில். முக்கியமான விஷயம், இது வந்து முழுக்க முழுக்க மணலால் கட்டியிருக்கிறதா சொல்லப்படுறாங்க. நானூற்றி எண்பது அடி போர் போட்டிருக்கிறதாவும் எண்பது அடியிலேருந்தே தண்ணி இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. சரிங்களா? உங்களுக்கு இங்கே பாருங்கள், ரோடில் பைக்கு எல்லாம் போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து இதுவும் வந்து மெயின் ரோடு. நம்ம அதாவது துறையூர் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் இரநூறு மீட்டரில் தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் இங்கேயுமே ஒரு ரோடு இருக்குது. இந்த பக்கம் வந்து கிராமங்கள்லாம் இன்னும் நிறைய இருக்குது. அந்த பக்கம் வந்து வண்டிகள் எப்போவுமே போயிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு. தெரியுங்களா? அங்கே பாருங்கள், ஒரு ஸ்கூல் பஸ்ஸெல்லாம் போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம வீட்டுக்குள்ளே போயிடுவோம். ஓகேங்களா? போர்ட்டிகோவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சொல்லியாச்சு. இந்த டோர் பாருங்கள், டபுள் டோர் போட்டிருக்காங்க. டபுள் டோர் வந்துட்டு வாஸ்துக்கு சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டான டோர் அமைச்சிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி தேக்கால் செய்யப்பட்டது தாங்க. சரிங்களா? ரெண்டு ஸ்டெப்பு உங்களுக்கு கிரானைட் கிரானைட்டால் போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? ஓகே ரைட்டு. அப்படியே நம்ம ஹாலுக்குள்ளே வந்துடலாம். எல்லாமே நல்லா பிராண்டட், நல்லா பிராண்டடான சுவிட்சஸ் தான் உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம மெயின் ஹாலில் இருக்குங்க. சரிங்களா? மெயின் ஹால் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்துக்கு இருபத்தி அஞ்சு அந்த மாதிரி இருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இதோட ஒவ்வொன்றும் அளவு நம்ம கேட்க முடியாது, கேட்கல. சரிங்களா? Okay right. இது வந்து மெயின் ஹாலுங்க. நம்ம டிவி வந்து நம்ம ஆப்போசிட்டில் வச்சுக்கலாம். இது வந்து நம்ம பூஜை ரூமுக்காக பயன்படுத்திக்கலாம். அல்லது டிவி வேணும்னாலும் இங்கே நம்ம டிவி ஷோட் கேஸாகவும் இதை பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? Okay right. உள்ளே வந்ததும் ஹாலில் இருக்கும். உள்ளே என்ட்ரான உடனே ஹாலில் இருக்கும். ஓகேங்களா? மேலே பார்த்தோம்னா அந்த ஸ்பார்க் லைட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அழகுக்காக. இந்த பக்கம் மூணு லைட்டு, அந்த பக்கம் மூணு லைட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்படியே ஹாலில் இருந்து அப்படியே ரைட் சைடு ரைட் சைடு வந்தோம்னா உங்களுக்கு கிச்சனுங்க. சரிங்களா?
கிச்சன்லேயும் பாருங்கள், ஒரு இந்த லைட்டு பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு லைட் கொடுத்துருக்குறாங்க. சைட்லலாம் பார்த்தோம்னா ஆரஞ்சு கலர், ரொம்ப ஒரு அழகான ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பார்த்தோம்னா உங்களுக்கு பாருங்கள், கலர் எல்லாம் வித்தியாசமான கலரில் ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காங்க. செல்ஃப் பாருங்கள், உங்களுக்கு செல்ஃப் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம கிச்சனில் வந்துட்டு நிறையா திங்ஸ் ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு ரொம்ப சூப்பராக அமைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே பாருங்கள், உங்களுக்கு இந்த கபோர்டு மாதிரியும் இருக்குது. சரிங்களா? அதுலேயும் நம்ம எவ்வளோ திங்ஸ் வேணும்னாலும் நம்ம வச்சுக்கலாம் கிச்சனில். ஓகேங்களா? ஓகே, இந்த பக்கம் பார்த்தாச்சு. மேலே இருக்கிற கபோர்டு சொல்லிட்டேன். வால் டைல்ஸ் பாருங்கள், டைல்ஸுமே ரொம்ப ஒரு ஒரு தனித்துவமான டிசைனில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? கிச்சன் தெரியுதுன்னு நினைக்கிறேன். மேலே பார்த்தோம்னா உங்களுக்கு கிரானைட் போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து.